ஒரு அக்கா சொன்னாங்க, என் பிள்ளைக்காக ஒரு காரியத்துக்காக நான் ஜெபிச்சுட்டே இருந்தேக்கா, ஆனா ஆண்டவர் சொன்னார், நீ விடிய காலம் 3 மணிக்கு எழுந்து ஜெபின்னு சொன்னாரு. என்ன ஆண்டவரே, பகலெல்லாம் வேலை, ஆனா 3 மணிக்கு நீங்க எழுந்து ஜெபிக்க சொல்றீங்களே. ஆண்டவர் சொன்னார், 3 மணிக்கு எழுந்து ஜெபி, 3 மணிக்கு எழுந்து ஜெபி. இதே தான் ஆண்டவர் சொல்லிட்டே இருந்தாங்களாம். அதனால முதல்ல தூங்கி எழும்பி உட்கார்ந்தாங்களாம். சில நாளைக்கு படுத்து தூங்கிடுவாங்களாம், சில நாளைக்கு உட்கார்ந்து தூங்கிட்டே ஜெபம் பண்ணுவாங்களாம். ஆனா 2-3 நாட்கள் ஆக ஆக அந்த 3 மணி ஜெபத்துல தேவனுடைய கிரியை செய்வதை உணர்ந்தாங்களாம். ஜெப ஆவி அவங்கள பற்றி கொண்டதா. 3 மணியிலிருந்து 3:30 வரைக்கும் அவங்களுடைய பிள்ளைக்காக ஜெபிச்சாங்களாம். பெரிய மாற்றத்தை ஆண்டவர் காண செய்தாராம். பெரிய அடிமைத்தனத்திலிருந்து சிறைப்பட்ட காரியத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையை கொடுத்தாராம். ஒருவேளை நம்முடைய பிள்ளைகள் இந்த காரியத்துல நம்ம பிள்ளைய கூட எதிர்காலத்தை குறித்து பயமா இருக்கா? என் பிள்ளை இப்படி ஒரு பாவத்துல இருக்கிறானே பயமா இருக்கா? ஆண்டவர் சொல்கிறார், அதிகாலை நேரத்துல உன் கைகளை வானத்துக்கு நேராக ஏறெடு. நீங்க எந்த காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியத்துல தேவன் காரியங்களை செய்வார். ஒரு மோசையாய் உங்க பிள்ளையை உருவாக்குவார்.